நடுநாயக மூர்த்தியாய் அங்காரகனாய் அஷ்ட கிரகங்களும் உனை தொழவே. நலம் தரும் நவக்கிரகங்களும் உனை வலம் வர தரும் வரமே. செவ்வாய் தோஷம் நீங்க சென்னிமலையும் அங்காரகன் பரிகார ஸ்தலமே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய முதல்வனே முருகனே. பதினாறு திருமூர்த்தங்களின் சாநித்தியமும் சென்னிமலையிலே. வையகமும் வானகமும் வளர்ந்தோங்கிய மாமலையே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. கார்த்திகை பெண்கள் பாலூட்ட வளர்ந்தவனே கார்த்திகேயனே. முருகனாய் வந்துதித்த மோகனமே சக்திவேலனே. சூரர் குலம் வேரறுக்கத் தோன்றிய குலவிளக்கே. திருப்ப.